மகா சிவராத்திரியை முன்னிட்டு 21ஆம் ஆண்டு நாட்டியாஞ்சலி விழா இன்று இரவு கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரன் திருக்கோயில் வளாகத்தில் கும்பகோணம் நாட்டியாஞ்சலி அறக்கட்டளை தலைவர் சந்திரசேகர மூப்பனார் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களுடன் வெள்ளித்திரை புகழ் ஸ்வர்ணமாலயாவும் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைக்க, அவர் தனியாகவும் அவரது பரதநாட்டிய குழுவினருடன் இணைந்து பரதம் ஆடி சிவபெருமானுக்கு தனது நாட்டியம் வாயிலாக நன்றியினை நாட்டியாஞ்சலியாக செலுத்தினர். இந்நாட்டியாஞ்சலி விழாவில் ஏராளமானோர் கண்ணார கண்டும் காதார கேட்டும் பார்த்தும் கேட்டும் ரசித்தும் ஆதி கும்பேஸ்வரரையும் மங்களாம்பிகையும் தரிசனம் செய்தும் மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈசனின் பிரியா பாகமான சக்தி தோன்றப்போகும் உலகத்தின் சேமத்திற்காக சிவனை பூஜிக்கும் தினமே மகா சிவராத்திரி. அப்புண்ணிய தினத்தையொட்டி தன் தாண்டவங்களின் பிரபஞ்ச இயக்கத்தை காண்பித்த நாட்டிய கலையின் நாயகனான தில்லையம்பலம் நடராஜனுக்கு காணிக்கையாக கலைஞர்கள் சிதம்பரத்தில் நாட்டியாஞ்சலி விழா ஆண்டுதோறும் நடப்பது போலவே நாட்டிய உலகிற்கு பல பிரசித்தி பெற்ற ஆடல் கலைஞர்களையும் ஆடல் ஆசிரியர்களையும் அளித்த கும்பகோணத்தில் அத்தகைய விழா மங்களாம்பிகை சமேத ஆதி கும்பேஸ்வர சுவாமி திருக்கோயிலில் கடந்த 20 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தற்போது 21ஆம் ஆண்டாக இவ்விழா சிவராத்திரி தினமான இன்றிரவு நாட்டியாஞ்சலி தலைவர் ஜி. சந்திரசேகர மூப்பனார் தலைமை வகித்து குத்துவிளக்கு ஏற்ற, அவரைத் தொடர்ந்து பரதநாட்டிய கலைஞர்களும் வெள்ளித்திரை புகழ் ஸ்வர்ணமாலயா கணேஷ், சிட்டி யூனியன் வங்கி ஃபவுண்டேஷன் தலைவர் பாலசுப்பிரமணியன், இன்டகிரேடட் என்டர்பிரைஸ் தலைவர் பி. வைத்தியநாதன், நாராயணி கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் இணைந்து குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். இதில் பெங்களூரு உபாத்யா ஸ்கூல் ஆஃப் டான்ஸ் பள்ளியைச் சேர்ந்த சுமங்கலா பிரபு மற்றும் சிந்து ஸ்ரீதர் ஆகியோர் கதக் நடனம் ஆடினர். தொடர்ந்து செங்கற்பட்டு விநாயகா நாட்டியப்பள்ளி கலைஞர்களின் பரதநாட்டிய நிகழ்வும், அதையடுத்து பரதநாட்டிய கலைஞர்களும் வெள்ளித்திரை பிரபலமும் ஆன ஸ்வர்ணமாலயா கணேஷ் தனித்தும் தனது குழு மாணவர்களுடன் இணைந்து பரதநாட்டியம் ஆடி அசத்தினார். தொடர்ந்து ஒருவருக்கு ஒருவர் சளைக்காமல் பலர் தொடர்ந்து பரதநாட்டியம் ஆடி காண்போரை பரவசப்படுத்தினர். அதனை அங்கு திரண்டிருந்த ஏராளமானோர் கண்ணார கண்டும் காதார கேட்டும் பார்த்தும் கேட்டும் ரசித்தும் ஆதி கும்பேஸ்வரரையும் மங்களாம்பிகையும் தரிசனம் செய்தும் மகிழ்ந்தனர். இன்று முதல் தொடர்ந்து 3 நாட்களுக்கு நடைபெறும் இந்நாட்டியாஞ்சலி விழாவில் இந்தியாவின் புதுடெல்லி, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து மட்டுமல்லாமல் இலங்கை, Abu Dhabi, America, Singapore, England உள்ளிட்ட பல வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் என 300க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இதில் பங்கு பெறுகிறார்கள். இந்நாட்டியாஞ்சலி விழாவில் பரதநாட்டியம் மட்டுமின்றி குச்சிப்பிடி, ஒடிசி, கதக், மோகினியாட்டம், மணிப்புரி நடனம் போன்ற பல்வேறு வகையான நடன நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றன. தினமும் மாலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை நடைபெற்று வருகிற 10ஆம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவுடன் இவ்வாண்டிற்கான நாட்டியாஞ்சலி விழா இனிதே நிறைவு பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.